Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பாமகவிற்குள் ஏற்பட்ட இந்த உட்கட்சி பிரச்சனையை குறித்து தான் அனைத்து ஊடகங்களும் பேசிட்டு இருக்காங்க. நாமும் இதில் சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் இது. என்ன நடந்தது, எதற்காக பாமகவிற்குள் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை எழுந்தது என்பது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, கட்சின்னு இருந்தா உட்கட்சி பிரச்சனை கண்டிப்பா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கட்சி நடத்துற எல்லாருக்குமே தெரியும், உட்கட்சிக்குள்ள கண்டிப்பா ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு புகைச்சல் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா வெளிப்படையா அது வெளியில வராது. என்னவா இருக்கட்டும், அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், விசிகவா இருக்கட்டும், அனைத்து கட்சியிலும் பாத்தீங்கன்னா இருக்கும். அது எப்படின்னா ஒரு குழு அரசியலா இருக்கும். அந்த மாவட்டத்துல இன்னொருத்தர் பெரியவரா இருப்பாரு, இல்ல இவரை வந்து டாமினேட் பண்றாங்கன்ற ஒரு மாதிரி ஒரு அரசியல் போகும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா பாமகன்ற கட்சியில இந்த மாதிரி பிரச்சனைகள் பெருமளவில் வெளிவராது. கிட்டத்தட்ட சில ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களுக்கும் பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதாக பல அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நம்ம அதை பெருசா எடுத்துக்கல. குறிப்பா சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த விஷயங்கள் அனைத்தும் உண்மையா அப்படின்ற அளவுக்கு நேற்றைய நடந்த ஒரு சம்பவம், மேடையில் ஏற்பட்ட அப்பா மகன் இருவரும் மோதிக்கொண்ட அந்த ஒரு சம்பவம் தான் அனைத்து ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் கட்சியில் பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிறது. அன்புமணி தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது வந்து ராமதாஸுக்கு பிடிக்கல அப்படின்னு பல்வேறு தரப்பினர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்கள் அனைத்தும் உண்மை அப்படின்னு நம்ப வைக்கிற அளவுக்கு நேற்று நடந்த சம்பவம் இருக்கு. ஏன்னா ஒரு கட்சியில வந்து தலைவராக இருக்க நான் என்னை கேட்டுதான் நீங்க பொறுப்பு போடணும் அப்படின்னு அன்புமணி விடாப்புடியாக இருந்திருக்காரு. இல்ல இது நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்றவங்க தான் பொறுப்புல இருக்கணும்னு ராமதாஸ் அவர்களே விடாபுடியா இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே இந்த ஒரு முக சலிப்போட தான் வந்து மேடையில உட்கார்ந்த மாதிரி தெரியுது. அந்த வீடியோக்கள் எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா அவரு ராமதாஸ் அவர்கள் திட்டவட்டமா சொல்றாங்க, இது நான் உருவாக்கின கட்சி, இதுல யாரு முக்கிய பொறுப்புக்கு வரணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், அதை ஏத்துக்க முடியலன்னா யாரா இருந்தாலும் வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இப்ப நமக்கு வந்து என்ன ஒரு கேள்வி எழுதுனா, ஒரு கட்சி என்பது ஒருத்தரால உருவாக்கி இருக்க முடியுமா? நிச்சயமா முடியாது.
ஏன்னா ஒரு கட்சி என்பது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கமா தான் இருக்கணும். அதுக்கு தலைவரா யார் வேணா இருந்திருக்கலாம். ஆனா அந்த இயக்கத்தை வந்து கடைக்கோடி மனிதத்தையும் கொண்டு போய் அந்த இயக்கத்தை வலு சேர்த்தது என்பது தொண்டர்கள் இல்லாம எந்த ஒரு தலைவனாலையும் முடியாது. இதை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னதான் தலைவர்கள் வந்து தரமாக இருந்தாலும் தொண்டர்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு பணியாற்றுறாங்க அதை வச்சுதான் அந்த கட்சியோட வளர்ச்சி வீழ்ச்சி இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ராமதாஸ் அவர்கள் பேசிய இந்த வார்த்தை என்பது அந்த தொண்டர்களுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த கட்சியை ஏதோ அவருடைய குடும்ப சொத்து போல அவர் பேசினார் அந்த மேடையில. அப்படிதான் எல்லாத்துக்குமே இருந்தது. இது நான் உருவாக்கின கட்சி அப்படிங்கிற மாதிரிதான் அவர் பேசுறாரு. அதாவது சொத்துலதான் வந்து மகள்களுக்கும் பங்கு கொடுக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. எனவே பாமகவை வந்து ஒரு குடும்ப சொத்தாகவே ராமதாஸ் அவர்கள் வந்து நினைச்சிட்டாரோ அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா மகனுக்கு ஒரு நல்ல பதவியை கொடுத்தாச்சு, தலைவர் பதவியை கொடுத்தாச்சு, அப்ப மகளுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்ல. மகளுக்கு அரசியல்ல பெருசா ஆசை இல்லை, அதனால அவரோட பையனுக்கு கொடுக்கலாம். அந்த முகுந்தன்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராமதாஸ் அவர்களுடைய மகளுடைய பையன், அதாவது மகள் வழி பேரன் அவரு. அவரை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரணுங்கிறதான் அவரோட ஐடியா. உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருப்பாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். அந்த பழையன கழிதலும் புதியன புகுதலுன்ற மாதிரி ஒரு ட்விட்டு. அதை எல்லாருமே கூட பேசுபொருளா மாத்துறாங்க, ராமதாஸ் வந்து கூட்டணி மாற போறாரு போல இருக்கு அப்படின்னு. அந்த ட்விட்டுக்கான அர்த்தம் வந்து இப்பதான் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிக்குது. சரிங்களா? இப்ப நம்ம சாமானியனா சில கேள்விகளை வந்து பாமக தரப்புல வந்து முன்வைக்கிறோம். அதாவது ஒரு கட்சியினுடைய பொறுப்புக்கு ஒருத்தரை அமர்த்த வேண்டும் என்றால் ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த நிர்வாகிகளோடு கலந்தாலோசித்து தானே ஒரு பொறுப்பு அறிவிக்க முடியும். எல்லா கட்சிக்கும் அதுதானே. தன்னிச்சையாக யாருமே வந்து பொறுப்பு அறிவிச்சிட முடியாது. அதுவும் மாநில இளைஞர் சங்க தலைவர்ங்கிறது ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு ஒருத்தரை கொண்டு வராங்க அப்படிங்கிறப்ப பல்வேறு செயல் திட்டங்கள் இருக்கும். பல்வேறு அந்த இளைஞரணி தலைவர்ன்ற பதவி தான் கட்சியோட எதிர்காலமே இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த பொறுப்புக்கு ஒருத்தரை கொண்டு வருங்கிற போது இதை ராமதாஸ் அவர்களும் பேசியது தவறுதான், அதை அன்புமணி நிராகரித்ததும் தவறுதான். ஏனென்றால் யார் பொறுப்புக்கு வரணும் வரக்கூடாதுன்றதை தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ராமதாஸ் அவர்கள் பேசியது மிகுந்த தவறுதான். எப்பா அது அவங்க கட்சி பிரச்சனைப்பா, அதை எதுக்குப்பா நீ பேசிட்டு இருக்க, அது அவங்க தான் சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவது மக்களே, பாமக வந்து ஒரு கட்சி என்பதை தாண்டி இரண்டு நபர்களுடைய சொத்தா மாறிக்கிட்டு இருக்கு. அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒரு கட்சியை வந்து எந்த அளவுக்கு வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்றத பாமகவை பார்த்தாலே தெரியும். அதாவது ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு இவ்வளவு மோசமான பின்னடைவை சந்தித்ததற்கு காரணம் அந்த இரண்டு தலைவர்கள் தான். அதாவது அப்பாவும் பிள்ளையும் தான் காரணம். ஏன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற சில ஈகோவால இந்த கட்சி வந்து இன்னைக்கு சின்ன பின்னமா போயிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, மாநில கட்சி அந்தஸ்தை இழந்திருக்காங்க.
எப்பேற்பட்ட இயக்கமாக வந்த இயக்கம் பாமக. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்டுதான் வந்தது பாமக. ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க சாதி, மதம் இதை மட்டுமே அரசியல் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது இந்த இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முரண்பாடுகளால் ஒரு கட்சி சின்னாபின்னமாக தான் நம்ம சொல்றோம். அதாவது மக்களே, ஒருத்தர் எடுக்கிற முடிவுல தொண்டர்கள்ட்ட விருப்பம் இருக்கான்னு முதல்ல கேட்கணும். அதுதான் ஒரு தலைவருக்குரிய ஒரு பண்பு. நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படிங்கிறது தலைவனுக்குரிய பண்பு கிடையாது. அந்த இடத்தில் வந்து ராமதாஸ் அவர்கள் பேசிய விதமும் செயல்பட்ட விதமும் மிக மிக தவறான ஒரு செயல்தான். ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்து எவ்வளவோ பொய்களை வந்து ராமதாஸ் அவர்கள் சொன்னார்கள். அதாவது அன்னைக்கு அது உண்மையா இருந்துச்சு, ஆனா காலப்போக்கில் வந்து பொய்யா மாறிடுச்சு. என்னைக்கும் நான் வந்து வாரிசுகளை கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. பையனை தலைவராக்கிட்டாரு. அப்புறம் எலெக்ஷன்ல வந்து இப்ப மருமகளை நிப்பாட்டினாங்க. ஒட்டுமொத்த குடும்பமுமே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. வாங்கினது எத்தனை சீட்டுகள்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பாமகவுக்கு வந்து தர்மபுரி ஒரு தொகுதி தான் கொடுத்த மாதிரிதான் அங்க பிரச்சாரம் நடந்துச்சு. ஏன்னா எந்த நியூஸ் சேனல்லையும் எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் பாமக தரப்பில் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு தர்மபுரி அளவுக்கு வெளிச்சம் காட்டப்படலன்றதா உண்மை. ஏன்னா எப்படியாவது அவங்களை ஜெயிக்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தர்மபுரியில் மட்டும்தான் அவங்க வந்து போக்கஸ் பண்ணி வேலை பார்த்தாங்க. எனவே இந்த பாமக என்ற ஒரு கட்சியை ஒரு குடும்பத்தினுடைய சொத்தாக தான் ராமதாஸ் அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு. ஏன் இன்னைக்கும் பாருங்க, ஏன் இளைஞர் அணி தலைவரா வேற யாரையோ ஒருத்தரை நியமிக்க வேண்டியதானே, அது ஏன் மகளோட பையனை கொண்டு வரணும்? இதுவும் தவறு தானே. எனவே ஒரு கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை பாமக நினைவு கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அன்புமணி அவர்களும் தன்னை முன்னிறுத்தி கொள்ள, தனக்கு போட்டியாக யாருமே வந்துவிடக் கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது என் அப்பாவிற்கு பிறகு எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய பேச்சுகளை வந்து மேடையில பார்த்தாலே தெரியுது. எனவே அந்த கட்சியை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, பாமகக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தினுடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் செயல்பட்டால் நன்றாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை நாம் சொல்கிறோம், கட்சி என்பது ஒரு குடும்பத்தினுடைய சொத்து அல்ல, அது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய இயக்கம். அந்த ஒரு இயக்கத்தை ஒரு குடும்பம் தன்னுடைய சொத்து போல நினைத்து கொண்டு நீங்கள் கையாண்டால் உங்கள் கட்சி மேலும் பின்னடைவை சந்திக்கும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.